அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நமக்கெல்லாம் நேர் வழிகாட்டிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த ஜும்மானுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இது கப்பீருல்லாஹ் அலா மாதாக்கும். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய அந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும், இந்த ஜும்மாருடைய நாளில் இங்கே குழுமி இருக்கின்ற நம் மீதும், நம்முடைய குடும்பத்தார் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல் பராக் என்ற ஒரு தலைப்பு இந்த வாரம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அல் பராக், வெறுமை, சலிப்பு, சோர்வு என்ற ஒரு தலைப்பு இந்த வாரம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இம்மாதிரியான தலைப்புகள்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதனை அல்லாஹ் வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு விதமான குணநலங்களை கொண்டு அல்லாஹ் அவனை வாழ வைத்து விடுவான். சிரிப்பு இருந்தால் போதும், அவன் தன்னோட வாழ்க்கையை அவ்வளோ அழகாக அவன் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போயிடுவான். எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அந்த மகிழ்ச்சியான குணம் அவன் நிம்மதியாக இருந்துட்டு போயிடுவான். ஒருத்தனை அழிய வேண்டும் என்று விரும்பினால் அல்லாஹ் ஒன்றும் பெருசாக தண்டனைலாம் கொடுக்க வேண்டாம், ஒரு கோபத்தை கொடுத்தா போதும், எந்த விதமான ஒரு நிம்மதியும் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவன் நடந்து விடுவான். ஒரு கோபம் இருந்தால் போதும். ஒரு சின்ன பசங்க ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னா கோவப்படுவான், தன்னுடைய மனைவி ஏதாவது செஞ்சிட்டா கோவப்படுவான், சக பணியாளர்கள் கூட வேலை செய்யும் போது ஏதாவது செஞ்சிட்டா கோவப்படுவான், தன்னுடைய மனைவி பிள்ளைகள் யார் எது செஞ்சாலும் சரி, சமூகத்தில் ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா முன்னாடி போகிறான் ஒரு ஹார்ன் அடிக்கிறான், அதை ஏற்றுக்க முடியாமல் அவன் கோவப்படுவான். தன் வாழ்க்கையில் எதையுமே ரசனையே இல்லாமல் இருந்து அவன் அழிஞ்சிருவான். அப்போ ஒரு மனிதனை வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் குணங்களை கொடுத்து வாழ வச்சிருவான். ஒருத்தனை அழிக்க வேண்டும் என்று விரும்பினால் ரொம்ப பெருசாலாம் ஒன்று நோயெல்லாம் கொடுத்துக்கணும் அதெல்லாம் இல்லை, ஒரு குணநலத்தை கொடுத்தால் போதும். ஒரு கெட்ட குணத்தை கொடுத்தால் அவன் போதும், அவன் அழிஞ்சிருவான். இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டில் ஆகப்பெரிய அழிக்க முடியாத ஒரு எல்லா மனிதருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இந்த சோர்வு என்பது தான். இந்த சலிப்பு, அல் பராக் என்ற ஒரு விஷயம்தான். நாம் நினைப்போம் ஃபராக்குன்னு சொன்னோம்னா, வெறுமைன்னு சொன்னோம்னா, சலிப்புன்னு சொன்னோம்னா ஒரு வேலை செஞ்சு முடிச்சிட்டு இருப்போம், ஒரு வண்டி ஓட்டிகிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் போயிட்டு வந்திருப்போம், ஒரு காலையில் வேலைக்கு போயிட்டு ஒரு சாயங்காலம் வருவோம், வந்து படுக்கிறோமே, கொஞ்ச நேரம் உட்கார்றோமே, அதற்கு பேர் இல்லை சலிப்பு என்பது. அது சோர்வு. அது ஒரு 5 நிமிஷம் ஒரு டீயை கீ குடித்தோம்னா நார்மல் நிலைமைக்கு வந்துடுவோம். சிலர் காலைல ஃபஜ்ரு தொழுகலை அப்படின்னா ஒரு மாதிரி டல்லாக இருப்பாங்க. மாமூலாக பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள், வேலை தொழக்கூடியவர்கள் அந்த ஃபஜ்ரு தொழுவை என்றைக்குன்னா ஒரு நாளைக்கு கொஞ்சம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் மிஸ் ஆயிடுச்சு, இல்லை ஏதோ தூங்கிட்டாங்க, ஏதோ ஒரு காரணம், அந்த லுகர் வர்ற வரைக்கும் மனசு ஒரு பதட்டமாகவே இருக்கும். அந்த தொழுகை முடிஞ்சால் தான் அவனால் திருப்பி ஒரு ரீஃப்ரெஷ் ஆக முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு ரீஃப்ரெஷ் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் பார்க்கணும். அது சோர்வு அல்ல. அது ஒரு வேலை செய்திருக்கும் போது ஒரு டீயை கீ குடித்தோம்னா அடுத்த தொழுகை தொழுது விட்டால் அந்த உற்சாகம் வந்துடும். அது ஃபராக் அல்ல.
சில மனிதர்களை பார்ப்போம், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும்னு நினச்சிட்டே இருப்பான். அது சம்பந்தமாக பேசுவான், எந்த வேலையுமே செய்ய முடியாமல் அப்படியே நிற்கும். அது சோம்பேறித்தனம். அது ஒரு விஷயத்தை முடிவெடுக்க முடியாமல் அது சம்பந்தமாக ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடியது பேர் சோம்பேறித்தனம். எந்த ஒரு வேலையிலும் வந்து எடுத்த உடனே செய்துவிட முடியாமல் இருப்பது பேர் சோர்வு. இதையெல்லாம் இல்லாமல் இருப்பதுக்கு பேர் தான் சோர்வு என்று இருக்கக்கூடிய அந்த சலிப்பு, அல் பராக் என்ற அந்த ஒரு அழகான குணம். அந்த குணம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு ஃபோன் வச்சுக்கிட்டே இருப்பான், ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பான், எந்த விதமான நோட்டிஃபிகேஷனும் வராது. ஆனால் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்பான், ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பான், டிவி ஓடிட்டுருக்கும், ஃபேன் ஓடிட்டுருக்கும். ஆனால் அவனோட உள்ளமெல்லாம் வேற எங்கேயோ இருக்கும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வது போல் சாய்த்து வைக்கப்பட்ட மரக்கட்டைகளை போல் அவர்கள் சாய்ந்திருப்பாங்க அப்படின்றான். இது பயம் நடந்தாலும் தொழுகை நடந்தாலும் எது நடந்தாலும் சரி, வீட்டில் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க, யாருன்னா பேசிகிட்டு இருப்பாங்க, செல்ஃபோனில் ரிங் ஆகிட்டு இருக்கும், டிவி ஓடிட்டு இருக்கும். ஆனால் அவன் உள்ளமெல்லாம் வேற எங்கேயோ சிந்தனைகள் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்ப்போம். அதுதான் அல் பராக் என்ற அந்த வெறுமை என்ற அந்த ஒரு சலிப்பு மிக்க ஒரு குணம். இந்த குணம் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் இந்த உலகமே அவனுக்கு வெறுக்கத்தக்கதாகிவிடும். அவனால் எதையுமே வந்து ஒரு ரசனையோடு ஒரு இன்பமாக வரவனா அந்த உலகத்தை அவனால் அனுபவிக்க முடியாது. எதை பார்த்தாலும் அவனுக்கு ஒரு சலிப்பு வந்துடும். அந்த மாதிரி மனிதர்களிலும் அதிகமாக காணக்கூடியவர்களாக 21ஆம் நூற்றில் இருக்கிறோம். அதிகப்படியான விவாகரத்துகள் பார்க்குறோமா இல்லையா? எங்கே பார்த்தாலும் கல்யாணம் ஆகிறாங்க, கொஞ்ச நாள் தான் வாழ்கிறாங்க, என்ன அந்த ஆள் கூட வாழவே முடியல, விவாகரத்துகள். ஒரு 10 வருஷம் 20 வருஷம் பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அவனுக்கு ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுத்த தகப்பனோடு சண்டை, அந்த ஆள் அவர் கூட இருக்க முடியல என்னால் அப்படின்றான் பையன். பெற்ற தகப்பனுக்கும் அப்பனுக்கும் ஒரு உறவு முறை சரியாக இருப்பதில்லை, ரெண்டு பேரும் சலிச்சுக்கிறாங்க. இத்தனை வருட காலம் பெற்று வளர்த்து ஆளாக்கின பையன் வந்து என்னை எதிர்த்து பேசினா, எதிர்த்து என் கூட இந்த மாதிரி பண்ணுறான்னு சொல்லிட்டு அவருக்கும் உண்டான அந்த மனக்கசப்புகள். ஒரு 10 வருடம் 15 வருட காலம் வாழ்ந்த அந்த கணவன் மனைவிக்குள் விரிசல்கள். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒன்றாக வேலை செய்த தொழிலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை சலிப்புகளை பார்க்கிறோம். என்ன மனுஷங்க, எவ்வளோ நான் எவ்வளோ நன்றி உணர்வோடு இருந்தேன், எவ்வளோ விசுவாசமாக இருந்தேன், என்னை இப்படி புறக்கணிச்சிட்டார்களே, என்னை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்ற அந்த ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடியது பார்க்கிறோம். அப்போ ஒரு மனிதன் காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் அவன் வெளியில் வேலை செஞ்சாலும் சரி, வீட்டுக்கு வந்தாலும் அவனுக்கு அந்த நிம்மதி இல்லாத ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இப்போ எங்கே பார்த்தாலும் அவனுக்கு அந்த சலிப்பு என்ற அந்த அந்த ஒரு துர்க்குணம் இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டு எல்லா விதமான மனிதர்களுக்கும் இருப்பதை பார்க்க முடிகிறது. அவனால் வேலையில் போயிட்டு ஒரு ஸ்டெடியாக நின்று ஜெயிக்க முடியல, அவன் சார்ந்திருக்கக்கூடிய அந்த படிப்புகளை அவன் ஒரு ஒழுங்கான ஒரு நிலைமைக்கு வர முடியல, அவனோட திருமண வாழ்க்கையை அவனால் சரியாக இருந்து கொள்ள முடியல. சில மனிதர்களை பார்ப்போம், வெந்ததை தின்னுட்டு நொந்து போய் சாவக்கூடிய மனிதர்கள் என்று கேள்விப்பட்டிருப்போம். கடமைக்கு போய் படிப்பான், என்னடா படிக்க நினச்ச, உன் ஆம்பிஷன் என்ன? டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இல்லை, அது கிடைக்கல, அதுக்காக ஏதோ பிபிஏ கிடைச்சிச்சு, சிஏ கிடைச்சிச்சு, ஏதோ எம்பிஏ கிடைச்சிச்சு, நான் ஏதோ எடுத்து படித்தேன், ஏதோ ஒன்று படித்தேன், நான் விருப்பப்பட்ட அந்த மனைவி அந்த பெண் கிடைக்கல, அந்த ஆண் கிடைக்கல, ஏதோ ஒன்று கல்யாணம் பண்ணேன். அப்போ விருப்பப்பட்டலம் இல்லாத ஏதோ ஒரு படிப்பு, விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை, விருப்பம் இல்லாத ஒரு பயணத்தின் போது அது மனிதனுக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்தி விடுகிறத பார்க்க முடியுது.
என்ன பண்ணுறது, கிடைச்சுனே நான் வேணுனது கிடைக்கல, அதனால் இது கிடைச்ச வாழ்க்கையை வாழ்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்களால் அந்த சலிப்பு ஏற்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த சலிப்பு என்ற ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் இந்த உலகமே அவனுக்கு நரகமாகி விடுவதை பார்க்க முடியலாம். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லித் தருகிறான். அல் நஸ்ரக்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன அத்தியாயம், எல்லா விதமான அந்த உலக ரீதியான ஒரு பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் அந்த அத்தனை ஒரு 4-7 வசனங்கள்ல அல்லாஹ் அழகான ஒரு மருந்தை அவன் சொல்லித் தருகிறான். நபியே, நாம் உம்முடைய உள்ளத்தை உமக்கு விரிவாக்கவில்லையா? உங்களை ஒரு எழுத படிக்க தெரியாதவராக நீங்கள் இருந்தீங்க, இவ்வளோ பெரிய ஒரு பெரும் கூட்டத்துக்கு நான் உங்களை ஒரு நபியாக தேர்ந்தெடுத்து நீங்கள் போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அது உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பெரிய கஷ்டத்தை இருந்துச்சு. நான் போய் எப்படி இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லுவேன்? ஒரு பக்கம் யூதர்கள், ஒரு பக்கம் குறைஷிகள், ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள், ஒரு பக்கம் படிப்பறிவே இல்லாதவங்க, என்கிட்ட பொருளாதாரமும் இல்லை, ஆட்பலமும் இல்லை, நான் எப்படி இந்த மனிதர்களுக்கெல்லாம் போய் எடுத்து சொல்லுவேன்னு உங்களுக்குள்ள ஒரு பெரிய சுமை இருந்துச்சு. அதையெல்லாம் நாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரானை இறக்கி நாம் உன்னை ஒரு ஒரு விஷயத்தின் மூலியமாக, உன்னுடைய நண்பர்கள் மூலியமாக, என்னுடைய உதவியின் மூலியமாக நாம் உன்னுடைய உள்ளத்தை நாம் விரிவாக்கவில்லையா? உன் மனசில் எதெல்லாம் கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தியோ நான் அந்த கஷ்டத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் இறக்கி வச்சேனே. 23 வருட காலம் நான் உன் கூட தானே இருக்கிறேன், நீ பார்க்குறல்ல அப்படின்றான் அல்லாஹ். உன்னுடைய சுமைகள்லாம் நான் இறக்கி வச்சுக்கிட்டே வர்றேன். நீ எதெல்லாம் கஷ்டம்னு நினச்சியோ, இவர் வந்தால் நல்லாயிருக்கும், ஹம்சா வந்தால் நல்லாயிருக்கும், உமர் வந்தால் நல்லாயிருக்கும், இந்த சஹாபி வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சி அந்த சுமையெல்லாம் நான் உனக்கு இறக்கி வச்சேனே. உனக்குன்னு ஒரு அரசாட்சி கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சி நான் உனக்கு மதினாவை கொடுத்தனே, நான் இந்த ஒரு வாழ்க்கை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சேன், அதெல்லாம் உனக்கு கொடுத்தனே. உனக்கு ஆட்சி, அதிகாரம், பொருளாதாரம் நீ எதையெல்லாம் விரும்பினாயோ அதையெல்லாம் கொடுத்து நான் உன்னுடைய சுமையை நான் உனக்கு உன்னோட இறக்கி வைக்கலையா? அந்த சுமையெல்லாம் உன்னுடைய முதுகையே முறிச்சு கொண்டிருந்துச்சுன்ற அல்லாஹ். இந்த யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரிகளையும் நினச்சி எப்படி இந்த இஸ்லாத்தை கொண்டு போய் வளர்ப்பேன்னு நினச்சிட்டு இருந்தியே, அது உன்னுடைய முதுகையே வளைச்சிக்கிட்டு இருந்துச்சு. உண்மையை நேசித்து கொண்டிருந்த உன்னுடைய சகாபா பெருமக்கள்லாம் கொண்டு போய் நரகத்தில் விட்டுருவாங்களோ, பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள்லாம் எப்படி கொண்டு போய் இஸ்லாத்தை சேர்ப்பணுன்ற பெரும் கஷ்டம் உனக்கு இருந்துச்சு. அதையெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி வச்சு நீ எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை நான் கொண்டாந்து விட்டுட்டேனே, நீ எதிர்பார்க்காத மிருகம் உன்னுடைய புகழை நாம் உயர்த்தணும் அப்படின்றான் அல்லாஹ். அடுத்து சொல்லிட்டு வர்றான், கஷ்டத்துடனே எழுதியிருக்கிறது. நீ நினச்சிக்கிட்டு இருந்த இதெல்லாம் சர்வசாதாரணமாக விஷயம் நினச்சிட்டு இருந்தியா? இதெல்லாம் லேசாக நினச்சிட்டு இருக்கோம், அப்படியே வானத்துலேருந்து கொண்டாந்து கொடுத்துருவாங்க, நீ அப்படியே கொண்டு போய் சொல்லிவிட்டோம் மக்களுக்கு லேசாக நினச்சிட்டு இல்லை, இது கஷ்டத்துடன் தான் எழுதியிருக்கிறது. நீ அடி வாங்கினாய், உதவு வாங்கினாய், கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஊர் விளக்கம் செய்யப்பட்ட எல்லா விதமான சிரமங்களும் இருந்துச்சு. அதில் அந்த கஷ்டத்துடன் தான் எழுதியிருக்கிறது. எனவே நீர் ஓய்வாகும் போது இந்த மனிதெல்லாம் உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சலிப்பு, கவலை, சோர்வு, மனத்துக்கல்கள் எல்லாம் இருக்கும்போது, எல்லாம் இருந்து உனக்கு மனசுக்குள்ள ரொம்ப நெருக்கடியான ஒரு நிலைமை வரும்போது, நீர் ஓய்வாகும் போது, சலிப்படையும் போது, களைப்படையும் போது வணக்கத்தில் நீ முனைப்புடன் ஈடுபடுவீராக அப்படின்றான் அல்லாஹ். போய் அங்கே போய் நின்று அல்லாஹ் கிட்ட போய் கையேந்தி நின்று வணக்கத்தில் ஈடுபடுவீராக. நீ போய் நின்று பாரு, அது உனக்கு லேசாக இருக்கும். உம்முடைய இறைவனிடத்திலே ஆதரவு வைப்பீராக, அது நிரந்தரமானதுன்றான் அல்லாஹ் அந்த அத்தியாயத்தில். உன்னோட இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவி, உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய தாய், தகப்பன், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள், இவரெல்லாம் எதிர்பார்த்து நீ ஆர்வமுடைய ஒரு வேலையை செஞ்ச, அவரிடம் இருக்கக்கூடிய அந்த ஆதரவு வரவில்லை என்று சொன்னால் உன் மனசு சோர்வாகி போச்சு. ஐயோ, இத்தனை வருட காலம் என்னோட மனைவிக்கும் எனக்கும் பிரச்சனை, என்னோட தகப்பனுக்கும் எனக்கும் பிரச்சனை, பிள்ளைகளுக்கும் எனக்கும் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை, என்னடா வாழ்க்கை இது, சலிச்சு போய் நின்றுட்டியா, வந்து நில்லுன்றான் அல்லாஹ். வந்து இங்கே தொழுகையில் நில்லு, கேளு, ஏன் அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு நெருக்கடியான ஒரு நிலைமையை கொடுத்த, இத்தனை வருட காலம் இருக்கக்கூடிய என்னோட நட்புகள், உறவுகள், பிரச்சனை இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கிறது, இந்த கஷ்டம் எப்போது எளிதாக மாறும் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லித்தரேன், இங்கே வந்து நெல்லு, அது உனக்கு சரியாக வருன்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பிலால் ரலியல்லாஹு பார்த்து சொல்கிறாங்க, பிலாலே, நான் பயணத்தில் ரொம்ப ஒரு சோர்வாகிட்டேன், ரொம்ப ஒரு டயர்ட் ஆகிட்டேன், எனக்கு ஒரு ராகத்தை ஏற்படுத்தி தருகிறீர்களா, பாங்க சொல்கிறீங்களா, நான் கொஞ்சம் தொழுவணும் அப்படின்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களே, என்னுடைய கண்குளிர்ச்சி தொழுகையில் இருக்குதுன்றாங்க. ஒரு மனிதன் அந்த எப்போதெல்லாம் சோர்வாகி விடும் போது, இந்த உலகமே அவனை வந்து ஒரு மாதிரி சலிப்படைய வைக்கும் போது தொழுகையை அவனை மேற்கொண்டு விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அங்கே நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லித் தருகிறது இஸ்லாம். ஒரு மனிதனுக்கு ஏன் சலிப்பு வருகிறது? மனிதன் இயல்பாகவே சலிப்படைவான் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. ஆமாம், அவன் மனுஷன் அப்படிதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். ஒரு சஹாபி வரார், யா ரசூலுல்லாஹ், நான் பசி பட்டினி, ஆடு மாடுகளெல்லாம் வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, இறைவனத்தில் துவா செய்யுங்களேன் அப்படின்றாங்க. இறைவனத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். கேள்விப்பட்ட செய்தி தானே. அடுத்த வாரம் வருகிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் துவா செய்யுங்க, நீங்கள் செஞ்ச துவானால ஒரே வெள்ளமாக இருக்குது மதீனா புள்ள, எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணியாக போகுது, ஆடு மாடுகள்லாம் தண்ணியில் செத்துட்டு இருக்குது அப்படின்றாங்க. போன வாரம் வந்து நீ கேட்டியே, தண்ணியே இல்லை, எல்லாம் மக்கள் எல்லாம் பசி பட்டினியால் தவிக்கிறாங்க, சாகுறாங்க, கால்நடைகள் எல்லாம், இறைவனத்தில் பிரார்த்தனை செய்ய ஒரு வாரத்துக்குள்ளே சலிச்சு போயிட்டு இந்த தண்ணினால. மனிதன் இயல்பாக அப்படித்தான்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதனுடைய இயல்பு அப்படித்தான். மனிதன் அவ்வளவு சீக்கிரமாக சலிப்படைவான். சலிப்பை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? தண்ணி தண்ணி வேணும்னு மே மாதம் ஃபுல்லாக அலைவான். ஆகஸ்ட் மாதம் செப்டம்பரில் மழை வந்துருச்சுன்னா வீட்டில் முன்னாடி ரோட்டில் இருந்து அந்த காரை வரைக்கும் ரோடு போட்டு வச்சுருப்பான். அந்த தண்ணி வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, பாத்ரூமில் கூட கொஞ்சம் தண்ணி இருக்கக்கூடாது, வீட்டில் தண்ணி இருக்கக்கூடாது, எல்லா இடங்களையும் க்ளீனாக இருக்கும்னு நினைப்பான். ஏனென்று சொன்னால் மனிதன் ரசனையே அவன் மறந்து விடுகிறான். ரசனை இல்லாத காரணத்தினால் அவனுக்கு அந்த சோர்வு ஏற்படுகிறது. அது அவனை அழகாக பார்க்க தெரியல அவனுக்கு. அந்த சலிப்பு எல்லா மனிதர்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த சலிப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டினார்கள். இதை விட்டு வெருண்டோட செய்கிறதுக்காக பல்வேறு விதமான உபதேசங்களை அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏன் ஒரு மனிதனுக்கு சலிப்பு வருது அப்படின்னு இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதுக்கு நான் அறிகுறிகளை பற்றி நீங்கள் பார்க்கலாம். நல்லபடியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 10 வருட காலம், 15 வருட காலம் நல்ல நட்பாக இருக்கும். திடீர்னு பேச்சை நிறுத்திடுவானுங்க. நல்லா பேசிகிட்டு இருக்க மனுஷங்க ஏன்னு தெரியல, எந்த விதமான சண்டை சச்சரவும் எதுவுமே இல்லை. ஆனால் மனுஷன் அவன் அப்படியே பேச்சை நிறுத்திடுறதை பார்க்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்றை நேசித்து அதை அனுபவித்த பின் அதை வெறுப்பதற்கு பேர் தான் சலிப்பு என்பது. அப்போ அவன் அதிகமாக அவன் விரும்பி இருக்கிறான், அதிகமாக அதை அனுபவித்திருக்கிறான், அதன் பிரகாரம் அவன் அதை செலுத்திருக்கிறான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அது ஒரு சுமையாக ஒரு மனிதனுக்கு மாறுகிறது. அது சுமையாக மாறும்போது ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, அது அவன் அதீத ஆர்வத்தை அவன் காட்டியிருக்கிறான், அதனால் அவனுக்கு அது சோர்வாக மாறி இருக்கிறது. ஒரு மனிதன் எதை அதிகமாக ஆர்வப்படுகிறானோ அதன் மீது அதீத ஆர்வத்தை அவன் காட்டும்போது அங்கே அவனுக்கு சோர்வாகி விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபா பெருமக்கள் மத்தியில் சொல்கிறாங்க, காப்பின் மாலிக் அவர்கள் எல்லாம் மன்னித்திட்டான் என்று நபியை மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, போய் சொல்லுங்க அப்படின்னு. ஓடி வர்றாரு. ஓடி வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய அத்தனை சொத்துக்களையும் நான் அல்லாஹ்வின் பாதையில் நான் செலவிட்டு விடுகிறேன், எடுத்துக்கங்க அப்படின்ட்டார். இது வேண்டாம் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். இது வேண்டாம், நீங்கள் ஓவர அதீத ஆர்வத்தை காட்டுறீங்க. மற்றவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றுமையும் ஒரு வேற்றுமையும் இதுதான். நம்ம ஏன் ஒரு சிறந்த தலைவராக அடையாளம் காட்டுகிறோம் என்று சொன்னால் இதுதான், ஒரு மனிதனுடைய அதீத ஆர்வத்தை பயன்படுத்தி கொள்வது. ஒருத்தருக்கு தம்மகிட்ட வேலை செய்கிறாரு, தம்முடைய வீட்டுக்காரராக இருக்கிறாரு, தம்முடைய பிள்ளையாக இருக்கிறார், நண்பனாக இருக்கிறான்னு சொன்னோம்னா அவனுடைய அதீத ஆர்வத்தை பயன்படுத்தி கொண்டு கேட்குறதெல்லாம் வாரி கொடுத்துட்டு கடைசியில் அவன் சலிப்படைஞ்சு விடும்போது வெறுத்து போயிடுறதா கூடிய மனிதர்களாக பார்க்கிறோம். சொல்கிறாங்க, வேண்டாம், காப்பின் மாலிக்கு உங்களுடைய சொத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், அதில் மூன்று பங்கை ஆக்கி 3 பங்கை நீங்களே வச்சுங்க, 1% ஒரு பங்கை உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளும் கொடுங்க அப்படின்றாங்க. உங்களுடைய நெருங்கிய உறவினருக்கு நீ கொடுங்க அப்படின்றாங்க. சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தம்முடைய மரண தருவாயில் இருக்கிறாங்க. அவர் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு பெண் மட்டும்தானே, என்னோட சொத்தெல்லாம் நான் மதீனா மக்காவிலே மரணிச்சு விடுவேன் போல இருக்குது, ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறோம் மக்காவினுடைய வெற்றிக்காக, நான் இங்கேயே மரணித்து விடுவேன் போல இருக்கிறது, என்னோட சொத்தையெல்லாம் கொடுத்துட்டுமா? வேண்டாம், மூணு பங்கை நீங்கள் உங்களோட பெண்ணுக்கு கொடுத்துட்டு 1% ஒரு பங்கை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுங்க அப்படின்றாங்க. அப்போ மற்றவருடைய அதீத ஆர்வத்தை எவன் ஒருத்தன் பயன்படுத்தி கொள்ளுகிறானோ அங்கே அவன் சலிப்பு வருகிறது. ஒருத்தன் மாட்டினா அப்படின்னு சொன்னோம்னா அவங்ககிட்ட அரை மணி நேரம் நம்ம போட்டு ஏதாவது பேசி கீசினோம்னா அவன் சலிப்பு அடைஞ்சிருவான். அந்த மாதிரி வேண்டாம். இப்போ ஒரு மனிதனுக்கு இயல்பாக வரக்கூடியதாக இருக்கிறது சலிப்பு. அந்த சலிப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு விதமான விஷயங்கள் மூலியமாக எடுத்து சொல்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் வந்து கடந்து போகக்கூடிய ஒரு மனிதர்களாக மாறிவிடுங்கள். ஏனென்று சொன்னால் அதீத ஆர்வம் இருக்கிறது. அந்த அதீத ஆர்வம் ஒரு பக்கம் இருக்கும்போது ஒரு பக்கம் சோர்வு இருந்தது என்று சொன்னால் சலிப்பு வரத்தான் செய்யும். நீங்கள் உங்களுடைய மனைவியை நேசிக்கிறீங்க, அவங்க உங்களை நேசிக்கிறாங்க, ஒரு பக்கம் ஆர்வம் இருக்கிறது, நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்து தர்றீங்க, பேசுகிறீங்க, செய்கிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. அவங்க அதெல்லாம் கண்டுக்கக்கூடிய மனிதர்களாக இல்லை என்று சொன்னால் சோர்வு வரத்தான் செய்யும். கூட ஒரு நண்பராக இருக்கிறாங்க, ஒரு வேலை செய்யக்கூடிய இடங்களாக ஒரு 2 பேர் சேர்ந்து ஒரு டீமாக வேலை செய்கிறாங்க. அப்போ 2 பேருக்குமே சம அளவுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் இருந்தால் பக்கம் தான், 2 பக்கம் இருந்தால் மட்டும்தான் அந்த சரியாக வரும் அந்த வேலை செய்து முடிப்பதற்கு. ஒரு பக்கம் ஆர்வம் இருந்து ஒரு பக்கம் சோர்வு இருந்தது என்று சொன்னால், அடப்போடா எப்போ பார்த்தாலும் இவர் இதை தான் செஞ்சிட்டு இருப்பார், இதை சொன்னாலும் இதை தான் பேசிகிட்டு இருப்பார், இப்படி தான் இவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சோர்வு இருக்கக்கூடிய அந்த மனிதர்களால் அந்த ஒரு வேலையை சரியாக செய்துவிட்டு ஒரு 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 லட்சியத்தை அடைந்து விட முடியாது, அந்த ஜெயிப்பை ஏற்படுத்தி விட முடியாது. அப்போ ஒரு பக்கம் சோர்வு இருந்து ஒரு பக்கம் ஆர்வம் இருந்தது என்று சொன்னால் அந்த கடைசியில் ஒரு விரக்தி ஏற்படுத்தி தந்துவிடும். அதீத ஆர்வம் ஒரு மனிதனுக்கு சோர்வை ஏற்படுத்தி தந்துவிடும். ஒரு பக்கம் சோர்வு இருந்ததென்றால் அதுவும் நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுன்றாங்க. அப்போ இதுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, இஸ்லாமும் சரி, பல்வேறு விதமான உபதேசங்களை சொல்லித் தருகிறது. ஏன் ஒரு மனிதனுக்கு சலிப்பு வருகிறதுன்னு சொன்னோம்னா, கற்பனையாக வாழக்கூடிய மனிதனாக இருக்கிறான்.
அந்த கற்பனை தான் ஒரு மனிதனை அதிகமாக சலிப்பு ஏற்பட வைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பல்வேறு இடங்களை சொல்லி காட்டிக்கிட்டே வர்றான். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறைய கடுமையான கஷ்டங்களை நான் கொடுத்தோம், அவர் ஜெயிச்சார், உனக்கும் அது போல கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறேன். கற்பனையாக அவரை வாழ வைக்கவே இல்லை. வானம் அப்படியே பொழந்துக்கும் மேலேருந்து இறங்கி வருவாங்க, அப்படியே படைமெல்லாம் வானவர்கள்லாம் இறங்கி வந்து உன்னை காப்பாற்றுவாங்க. இந்த அதீத கற்பனை கூடாது அப்படின்றான் அல்லாஹ். அப்படியெல்லாம் நான் உன்னை வாழ வைக்கவே இல்லை. சராசரியாக 99% மக்களுக்கு எப்படி ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தானோ அதே மாதிரி தான் நபிமார்களுக்கும் வாழ்க்கையை கொடுத்தாக அல்லாஹ் சொல்கிறான். ஓரிரண்டு இடங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி மற்ற நபிமார்களுக்கும் அல்லாஹ்வினுடைய பெரிய அற்புதங்களை கொடுத்தான். ஒரு 4% தான். மிச்சம் 96% இயல்பாக மனிதனாக வாழ வைத்த நல்லா பழக்கப்படுத்தி காமிச்சான். எல்லா விதமான நபிமாரோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தாலுமே சரி, அந்த அதீத கற்பனை ஒரு மனிதனை கொண்டு பள்ளத்தில் தள்ளிவிடும். அவனை போலே பணக்காரன் ஆகணும், அவனை போலே படிக்கணும், அவனை போலே வாழணும், அவனை போலே திருமணம் செய்யணும், அவனை போலே பேசணும், அவனை போலே வாழணும்னு நினைக்கும் போது அந்த கற்பனைகளை ஒரு மனிதனுக்கு எட்டாத போது, அது நிகழ்ச்சி நடக்காத போது அவன் வாழ்க்கையில் எங்கே சோர்வடைந்து விடுகிறான். நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண நினச்சேன், அந்த ஆணை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், அப்படி பணக்காரன் ஆகணும்னு நினச்சேன், அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினச்சேன். அப்போ நான் ஒரு மனிதனுடைய அதீத ஆர்வம் தன்னுடைய கற்பனைக்கு மீறி ஒரு மனிதன் ஒரு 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 கற்பனையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். அந்த கற்பனையான ஒரு வாழ்க்கை அவனுக்கு கைகூடாத போது அங்கே அவனுக்கு விரக்தி ஏற்படுகிறது, சலிப்பு ஏற்படுகிறது, சோர்வு ஏற்படுகிறது. நான் பணக்காரன் ஆகணும்னு நினச்சேன், என்னால் முடியலையே. நான் ஒரு டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், என்னால் முடியலையே. நான் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் நினச்சேன், என்னால் முடியலையே. அவன் சலிப்படைஞ்சிச்சு, அட போட என்னடா வாழ்க்கை இருக்கிறத வாழ்க்கை செத்துட்டு போயிடலாம், சாப்பிட்டுட்டு செத்துடலாம்னு நினைக்கிறான். இந்த அதீத கற்பனை ஒரு மனிதன் இந்த உலகத்தை ரசனையாக வாழ வைக்காது. இப்போ அந்த அதீத கற்பனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு விதமான உபதேசங்களை சொல்லித்தரதை பார்க்கலாம். இஸ்லாம் பல்வேறு விதமான உபதேசங்களை சொல்லித் தருகிறது. நான்காவதாக சொல்லித் தருகிறது, அவசர கதியில் ஒரு பிராண்டாக வாழ்கிறான் இந்த மனுஷன், அவசர கதியில் வாழ்கிறான். இந்த பிள்ளைய பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவன் நினைக்கிறான், இவன் டாக்டர் ஆக்கணும், வக்கீல் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், அவனுக்குன்னு ஒரு வீடு கட்டணும், அவனுக்குன்னு ஒரு வாசல் கட்டணும், அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி தரணுன்றான். என்னடா வாழ்க்கை இது? நீ உனக்கு தானே உன்னை அல்ல உன்னை தானே படைச்சான். முதல்ல உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நீ ரசனையாக வாழ கற்றுக்கொள்ள, அதுக்கப்புறமா உன்னுடைய மனைவி உன்னுடைய பிள்ளைகள் என்ன ஒரு எங்கே நீ போகிறேன்னு கேட்கட்டா, என் பிள்ளைகளுக்காக வாழ்கிறேன்றான். என்னையா அது வாழ்க்கை இது? அடுத்தவனுக்காக வாழ்கிறேன், அப்பா அம்மாவுக்காக வாழ்கிறேன், உங்களுக்காக வாழ்கிறேன், அவங்களுக்காக வாழ்கிறேன். உனக்காக நீ இரு அப்படின்னு சொல்லுது இஸ்லாம். உனக்காக ஒரு வாழ்க்கை நீ ஏற்படுத்தி கொள்ள, அவசர கதியில் ஏன் வாழ்க்கையை நீ அமைச்சிக்கிற? என்ன நடந்தாலும் சரி, எங்கே ஓடினாலும் சரி, உனக்குன்னு ஒரு வாழ்க்கைன்னு இருக்கிறத நீ பண்ணிச்சிக்க, உனக்குன்னு ஒரு ரசனை இருக்கிறத நீ உணர்ந்து கொள், உனக்குன்னு இருக்கக்கூடிய இந்த உலகத்தை நீ அமைச்சிக்க, உனக்குன்னு ஒரு கட்டமைச்சிக்கல, உனக்குன்னு ஒரு உலகத்தை அதில் ரசனையோடு வாழ கற்றுக்கொள்ள. எதுக்காக மற்றவங்களுக்காக வாழணும்? அங்கே வேலை செய்கிறேன், இங்கே வேலை செய்கிறேன், அதில் செய்கிறேன், இதில் செய்கிறேன், கஷ்டப்படுறேன், வெளிநாடு போகிறேன், என்னென்னமோ பண்ணி அவசர கதியில் வாழ்கிறேன்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பயணத்தை முடித்து கொண்டு வருகிறார்கள். தம்முடைய சகோதரனான ஜாபீர் ரலியல்லாஹு அவர்களும் கூட வர்றாங்க. கேட்குறாங்க, ஜாபீர் திருமணம் செஞ்சுக்கலையா?
கொஞ்சம் பார்த்து இந்த வயசுலேயே பண்ணிக்கலாமே, உங்களுக்கு வயதுக்கு தகுந்தாற் போல ஒரு பெண்ணை திருமணம் செய்துக்கலாமே, உலகத்தை நீ கொஞ்சம் இன்பமாக அனுபவிச்சிக்கலாமே, ஏன் இப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மனிதன் தனக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அவன் ரசனைப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவன் வாழணும். பிடித்த உடைகளை, பிடித்த உணவுகளை, அவன் பெருசாக ஆடம்பரமாக 1000 ரூபாய்க்கு சட்டை வாங்கி போட போதில்லை, 300 ரூபா சட்டை அவன் திருப்தியானதை வாங்கிக்க. அந்த ரசனையை அவன் அனுபவித்து விட்டான் என்று சொன்னாலும் சலிப்பு வராது. பார்க்குறோமா இல்லையா? ஏன் ஒரு சின்ன வயசில் அவன் ஆசைப்பட்டதெல்லாம் ஏன் கேட்டு வாங்கி தந்துடுறேன், ஏன் அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். அதை ஆனது அவன் அனுபவிச்சு விட்டான்னு சொன்னால் பிற்காலத்தில் அது மீது அவன் நாட்டம் வராது. நம்ம சாப்பிட்டாங்க, நான் எங்களுக்கு போதுங்க அப்படின்றான். எனக்கு இந்த வாழ்க்கை போதும், எனக்கு இந்த மனைவி போதும், இந்த பிள்ளைகள் போதும், இந்த வாகனம் போதும். அந்த ரசனையை அவன் கற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு விரக்தி வராது. அந்த ஒரு இயல்பான ஒரு நிலைமைக்கு அவன் வளர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அவசரகதி இல்லாத ஒரு வாழ்க்கையை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்குன்னு ஒரு லைஃப், நான் சாப்பிடணும், நான் தூங்கணும், எனக்கு நான் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொண்டு அது சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்குன்னு இருக்கக்கூடாது, ரசனையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை அவன் அழைத்து கொண்டான்னு சொன்னால் அவனுக்கு அங்கே சலிப்பு வராது. இந்த உடை நல்லா இருக்குதுங்க, இது போதும் ரம்ஜானுக்கு, இது பக்ரீத்துக்கு போதும், ரசனையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. இந்த வாகனம் இது போதும். அம்ர் இப்னு லாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சகாபியை கேட்குறாங்க, நீங்கள் ஒரு நாட்டுக்கே கவர்னராக இருக்கிறீங்க, கிழிஞ்ச உடை, சாதாரண வாகனம், எளிமையான ஒரு வீட்டில் இருக்கிறீங்களே. இல்லை இல்லை, இது பழசாகிற வரைக்கும் நான் இதை யூஸ் பண்ணுறேனே, இந்த வாகனம் ஓடுற வரைக்கும் ஓட்டும், அதுக்கப்புறம் இந்த கழுத்து செத்து போச்சுன்னா வேறு வாங்கிக்கிறேன். எதுக்காக இப்போ இருக்கிற வண்டியை விட்டுட்டு இப்போ ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு வண்டி வாங்குறேன், ஒரு மாதம் 2 மாதம் ஓடுது, அது சரியில்லை அதை மாற்றுறேன். இப்போ தான் புதுசாக ஒரு லான்ச் பண்ணியிருக்க ஒரு செல்ஃபோனை வாங்குறேன், 2-3 மாதம் யூஸ் பண்ணுறேன், அது சரியில்லை தூக்கி போட்டு வேறு செல்ஃபோனு, புது புதுசாக செல்ஃபோன் லான்ச் ஆகும்போது வாங்குறது, புதுசு புதுசாக அந்த இதுகளை வண்டிகளை வாங்குறதுன்ட்டு ரசனை இல்லாத மனிதர்கள். இங்கே வீடை கட்டுவான், இதை இடித்து அதை கட்டுவான், அதை இடித்து அதை கட்டுவான், பேனை மாற்றுவான், லைட்டை மாற்றுவான், வெளிச்சத்தை பண்ணுவான், அதை பண்ணுவான், அதை பண்ணுவான். சம்பாதிக்கிற காசெல்லாம் ரசனை இல்லாமல் கொண்டு போய் கொட்டி செலவு பண்ணுறதை பார்க்குறோம். சொல்கிறாங்க, என்ன இப்படி ரசனை இல்லாமல் வாழ்கிறீங்க? எது உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதோ அதை தனக்கு தகுந்தாற் போல ரசனையாக வாழ கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் ஏன் உங்களுக்கு விரக்தி வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அத்தனை மனைவிமார்கள் இருந்தாலும் கூட அவருக்குன்னு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கிறது. இரவு நேரத்தில் கூப்பிட்டு ஆயிஷா அன்னை சொல்கிறாங்க, உனக்கிட்ட ஒரு கதை ஒன்று சொல்லணும், 11 மனைவிமார்களோட பெரிய கதையை சொல்கிறாங்க. ஒரு மணி நேரம் புகாரிலே வந்து 3 பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஹதீஸில் சொல்லி கேட்டுகிட்டே வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோத்தையும் கேட்டுகிட்டே வர்றாங்க. நம்மளாக தான் என்ன சொல்லியிருப்போம், போதுங்க இந்த பயானை நான் ஏற்கனவே கேட்ட பயான் தான், அதை ஷார்ட்டாக சுருக்கமாக ஒரு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிருங்க, நான் அதை அப்படி கேட்டு போயிடுறேன்னு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இவர்கள் அவருடைய ரசனையை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். மனைவியினுடைய ரசனை என்னமோ அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனோபக்கத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு பிள்ளைன்னா அப்புறம் ஆடுவான், பாடுவான், சிரிப்பான், அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் சலிப்பு வராது. பிள்ளைங்கன்னா இப்படி தான் விளையாடுவாங்க, பொண்டாட்டினா இப்படி தான் பேசுவாங்க, கணவன்னா இப்படி தான் இருப்பார், வண்டினா அடிக்கடி மக்கர் பண்ண தான் செய்யும், செல்போன்னா உடைய தான் செய்யும். அந்த ரசனையை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு சலிப்பு வராது. ரசனையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கிறேன் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. பல்வேறு விதமான உபதேசங்கள் மூலியமாக சொல்லித் தருகிறது இஸ்லாம். ஒரு மனிதனுக்கு ஏன் சலிப்பு சோர்வு இதெல்லாம் வருகிறது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த அதீத ஆர்வத்தினாலேயும் அதீத கற்பனையினாலேயும் அந்த சலிப்பினாலையும் வரக்கூடியதை பார்க்கிறோம். அடுத்ததாக இஸ்லாம் சொல்லித் தருகிறது ஒரு பெரிய விஷயத்தை, ஒரு மனிதனுக்கு உண்டான அந்த அவசரகதியினோட வாழ்க்கையினால் அவன் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள், அவனால் ஏற்படுத்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அவன் நினைக்கிறான் இதெல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, ஒரு மனிதனுக்கு இந்த ஃபராக் வந்துவிட்டது என்று சொன்னால் இந்த உலகமே அவனுக்கு வெறுமையாகிவிடும். அவனால் இந்த உலகத்தில் எதையுமே அவனால் வாழ்ந்து ஒரு ரசனையோடு எதையுமே வாழ்ந்து கொள்ளவே முடியாது. எதையுமே அனுபவிக்கவே முடியாத ஒரு வாழ்க்கையை அவன் அடைந்து விடுவான். இஸ்லாம் சொல்லித் தருகிறது பல்வேறு விதமான உபதேசங்கள் மூலியமாக இந்த உலகத்தில் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் சந்தோஷமாக வாழ நினைக்கிறீங்களா? அதுக்காக பல உபதேசங்களை அவர் சொல்லித் தருகிறது. முதலாவதான உபதேசம் என்னவென்று சொன்னால், அந்த தொழுகையில் நான் ஆரம்பத்தில் சொன்னேனா இல்லையா, தொழுகைக்காக தயார்படுத்துங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் சொல்கிறாங்க அதை? தொழுகையில் அவன் நிற்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகையை பற்றி சொல்லும்போது சகாபா பெருமக்கள் சொல்கிறாங்க, அவர்கள் என்ன ஓதினாலும் சரி அவருடைய கண்களிலிருந்து தண்ணீர் வரும், மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த வசனங்களை ஓதும் போது அவர்கள் அது ஒன்றோடு ராய்க்கிறார்கள். அப்போ நரகத்தை பற்றி ஓதும் போது அல்லாஹ் என் நரகத்திலிருந்து என்னை காப்பாற்று என்று சொல்லப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்ட்டு பார்க்குறோம். அப்போ நீங்கள் தொழுகையில் என்னை வந்து நிற்கும் போது அல்லாஹ் கிட்ட நீங்கள் பேசுறீங்க போது உங்களுடைய செயலும் உங்களுடைய சொல்லும் ஒன்றாக இருந்தது என்று சொன்னால் சலிப்பு வராது. இதுதான் இஸ்லாம் கட்டுற அடிப்படை பாடம். நீ எதை நினைக்கிறியோ எதை பேசுறியோ அதன்படி நடந்தீங்கன்னா உனக்கு சலிப்பு வராது. உன் செயலும் சொல்லும் வேற வேற மாதிரி இருந்துச்சுன்னா உன் மேலே சலிப்பு வருதா இல்லையா? இந்த ஆள் சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்று. ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறான், காலைல ஃபஜ்ருக்கு ஏஞ்சி போகிறதில்ல, சலிப்பு வருதா இல்லையா? ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறான், இவன் சரியில்லை, வட்டி வாங்குறான், இது மாதிரி பண்ணுறான், அந்த மாதிரி பண்ணுறான், சலிப்பு வருதா இல்லையா? அப்போ சொல்லும் செயலும் ஒரு மனிதனுக்கு ஒன்றாக இருந்தது என்று சொன்னால் சக மனிதனுக்கு உன் மீது சலிப்பு வராது, உனக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இனிப்பு ரசனையாக மாறிவிடும். அப்போ அந்த சலிப்பு வராமல் இருக்குன்னு சொன்னோம்னா அந்த தொழுகை பிரதானமான ஒரு கேடயமாக இருக்கிறது. நீ அதை ஓதும் போது வேற ஒருத்தர் துவா செய்கிறாரு, நீங்கள் ஆமீன் கேட்குறீங்கன்னா உன் மனசு இங்கே இல்லை. நீ ஏன் ஓதும் போது நீ என்ன கேட்குறேன்னு கேட்குறது தெரியுது இல்லை, அல்லாவே எனக்கு இதை கூட அதை கூடன்னு கேட்குற, உன்னுடைய சொல்லும் செயலும் சரியாக இருக்கிறது, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளும். உன் மனசு அது ரிலாக்ஸ் ஆகுதா இல்லையா? பிரார்த்தனை கேட்டு முடிஞ்சோன்னு துவா கேட்டு முடிஞ்சா மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குதுங்க சொல்கிறோமா இல்லையா? திக்ர் செய்ய சொல்கிறாங்க ரசூல்லா, அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கன்றாங்க. உன்னுடைய சொல்லும் செயலும் ஒரே மாதிரியாக இருக்கிறது, உன் மனசு நிம்மதியாக இருக்கிறது. தொழுகையில் வந்து நிற்கிற ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று இல்லை. அல்ஹம்து சூரா ஓதுறாங்க, ஏதோ ஒரு சூறா ஓதும் போது இந்த சூறாக்கு உண்டான அர்த்தம் இது, இந்த சூறாக்கு உண்டான அர்த்தம் இது, அல்லாஹ் இதை சொல்கிறான், இதை செய்கிறான் அப்படின்ட்டு அதை அப்படியே கேட்கும்போது லாய்க்கும் போது மனசு வேற எங்கேயும் லாய்க்கலை, இதே லாய்க்குது. உன்னுடைய ரசனை இல்லாத ஒரு அழகான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது. இதே சேம் டெக்னிக் தான் வாழ்க்கையில் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. மனைவி பேசுகிறாளா, அவள் என்ன பேசுகிறா, கணவன் பேசுகிறான் என்ன பேசுகிறான், அதில் நீங்கள் லாயிச்சு அந்த ரசனையை அனுபவித்துக் கொள்ளுங்கள். டென்ஷன் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும், சலிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். பிள்ளை பேசுகிறான், இதுதான் வாழ்க்கை, இதுதான் மனைவி, இதுதான் வண்டி, இதுதான் செல்ஃப், எதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான், இதுதான் உலகம், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ரசனையோடு ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் சலிப்பு வரவே வராது. அதை எவன் ஒருத்தன் மறுக்கிறானோ, அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர் அதீத கற்பனைக்கு வாழ வேண்டும் என்று விரும்புகிறானோ, அங்கே அவன் அந்த உலகத்தையே அவன் வந்து ரசனை இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாற்றி விடுகிறான் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. ஆக நம்மிடம் இருக்கக்கூடிய அழகான அந்த குணங்களை பயன்படுத்தி இன்றைக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் பேச வேண்டி இருந்தாலும் கூட எதற்காக இம்மாதிரியான தலைப்புகள் திரும்ப திரும்ப மக்கள் மத்தியில் பேசப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் நம்முடைய தாவா களம் தான். ஒரு மனுஷன் காலையில் எந்திரிக்கிறான், தொழுகிறான், வேலைக்கு போகிறான், மனைவி மக்களோடு இருக்கிறான், படிக்கிறான், ஏதோ ஒரு வேலையை செய்கிறான். அவன் சோர்வாக்கி விடும்போது அவனுக்கு உண்டான அடுத்த ஸ்டெப் என்னன்னு கேட்டோம்னா தாவா களம் தான். ஒரு தௌஹீது காட்டுக்கான அடிப்படை இதுதான். சரிப்பா இன்றைக்கி சண்டே ஏதோ ஒரு வேலையை செய்வோம், ஒரு தர்பியாவை போடுவோம், ஒரு உள்ளரங்க போடுவோம், ஒரு தாவாவுக்கு போவோம், ஒரு 4 மனிதர்களை போய் சந்திப்போம், ஏதாவது ஒரு தாவாவுக்கு போகணும்னு நினைப்போம், ஒரு மக்களை போய் சந்திக்க நினைக்கிறான். அந்த தாவா களம் ஏன் அவனுக்கு சோர்வாக்கி விடுகிறது? ஒரு மனுஷனுக்கு ஒரு தௌஹீதுவாதிக்கிற ரீஃப்ரெஷ்ஷே வந்து அவனோட தாவா களம் தான். அங்கே வெளியே போயிட்டான்னா 6 மணிக்கு மேலே உள்ளரங்கு வெளியரங்கு மக்களை போய் சந்தித்து ஏதாவது ஒன்று பேசுறான், குரான் ஹதீஸை பேசுகிறான். அவன் குரான் ஹதீஸ் பேசும்போது அவன் மூஞ்செல்லாம் அப்படியே ஒரு பல்ப் எரியும், அவன் மனசுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி வரும். பார்த்துருக்குறோமா இல்லையா? அவனுக்குள்ளே ஒரு இதெல்லாம் வந்துடும். தன்னுடைய பாவங்கள்லாம் எல்லாம் மன்னிக்க வேண்டும் என விரும்புவான் தாவா பண்ணும்போது. இந்த மக்கள் மத்தியிலே இந்த பேர் அப்படி நிற்கணும்னு நினைப்பான். தாவா பண்ணி எப்படியாவது எனக்கு ஒரு நன்மை கிடைக்கும்னு நினைப்பான். 3 விஷயம் இருக்குது இல்லையா? இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை அவன் எங்கே அந்த தாவா காலத்தில் சோர்வடைந்து விடுகிறான்? தாவா காலத்தை பெரும்பான்மையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சக நண்பனாக, உறவினராக, கூட இருக்கிற ஜமாத்தில் எவனாக இருந்தாலும் சரி, அவன் 10 வருஷம் 5 வருட காலம் அவனோடு உன்னோட தொடர்பில் இருக்கிறான். பிரதானமான இந்த தாவா காலம் அடிப்படுறதுக்கான அடிப்படை காரணம் இந்த செல்போனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் தான். இவன் நினைக்கிறான் அந்த வாட்ஸ்அப்பில் இது அமுச்சிட்டோம்னா அவன் வந்து பார்த்துட்டு வந்துடுவாங்க அப்படின்றான். இல்லை, உன்னுடைய மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ எதுவாக இருந்தாலும் சரி, நேரில் போய் பேசுனா அந்த ஒரு பிரச்சனை சால்வ் ஆகும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அல்லாஹ் கிட்ட போயிட்டு சீட்டு எழுதி வச்சுட்டா அல்லாஹ் இப்போ வந்து படித்து பார்த்துட்டு உனக்கு நோயை குணப்படுத்துவான்னு நினைக்கிறது நீ சிற்குன்ற. ஆனால் நீ சொல்கிற இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் அமுச்சு வச்சுட்டு அவர் பேசிட்டு நமக்குள்ளே சால்வ் ஆகிடுவார். ஆனால் நீ என்ன நினைக்கிற, இப்போ நேரில் பேசி நீ ஏன் துவா கேட்கணும் அப்படின்ற. துவா கேட்டால் தான் நல்லா கேட்பான், உனக்கு பதில் சொல்லுவான்ற. அது ஏன் சக மனிதனத்தில் பேசும்போது அந்த பிரச்சனையை நான் போய் பேசுகிறேன் மனைவிகிட்ட, பிள்ளைகளிடத்துல, நண்பரிடத்துல, உறவிடத்துல, ஜமாத் இடத்துல, இது தப்பு, போய் பேசுகிறேன், நேரில் போய் பேசுகிறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்ப மாட்டேன், அது சம்மந்தமாக சரி அப்படி நேரில் போகிறேன், என்னங்க விஷயம், எதுங்க விஷயம்? இப்போ நான் வரும்போது கூட ஒருத்தர் சகோதரர்கிட்ட கேட்டு வந்தேன், இந்த தௌஹீத் ஜமாத் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன, என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே வந்து நிற்கிறாங்க. ஆட்டோவில் வரக்கூடிய ஒரு சகோதரர் சொல்கிறாரு, எனக்கு தௌஹீத் ஜமாத்துக்கு இங்கே நான் பழகிட்டு இருக்கேன், அவங்க கூட நல்ல நண்பர்கள், இந்த ஊரில் இவங்க வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா 10 நிமிஷத்தில் வந்து நிற்பாங்க, அந்த பிரச்சனையை அவர் சால்வ் பண்ணுவாங்க. மனசெல்லாம் ஒரு சந்தோஷம். நான் செய்யலை, நீங்கள் தான் செய்கிறீங்க, ஆனால் எனக்கு அது ஒரு சந்தோஷத்தை தருகிறது. அப்போ சொல்கிறார், அவங்க சரியில்லைங்க, இப்போ சொன்னால் நாளைக்கு தான் வந்து சேருவாங்க அப்படின்றாங்க. அப்போ ஒரு தாவா காலத்தினுடைய அந்த சோர்வு மகிழ்ச்சியும் எங்கே இருக்கிறது, எங்கே அது தடைபடுகிறது என்று சொன்னால் பிரதானமான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதில் முதலாவதான ஒரு காரியம் இந்த ஃபார்வேர்ட் மெசேஜிங்கில் வந்து அதை அப்படியே அமுச்சு விட்டு அவர் வந்துடுவார், இவர் வந்துடுவார், செஞ்சிருவாங்க, அந்த பிரச்சனை முடிஞ்சிடும்னு நினைக்கிறோம். நேரில் போய் நின்று பார்த்து அந்த குருடான அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டோம் என்று சொன்னால் எல்லா விதமான பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, இது என்னுடைய மனைவி சஃபியா. நாங்கள் புரிஞ்சிங்களா? அந்த அந்த அதுக்கு உண்டான விளக்கம் புரிஞ்சிச்சா இல்லையா? ரெண்டாவதாக இஸ்லாம் சொல்லித் தருகிறது, அழகான ஒரு உபதேசத்தை சொல்லித் தருகிறது. நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கூடிய ஒரு சின்ன செய்தி தான் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இஸ்லாமும் நல்லாவும் திருமறை குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் ஒரு மனிதனுக்கு உண்டான அந்த சலிப்பு, சோர்வை இதுக்கெல்லாம் வரதுக்கான அடிப்படை காரணத்தை பற்றி சொல்லித் தருகிறான். அந்த தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த சலிப்பு சோர்வு வரும், இன்ஃபெக்டிவ் காம்ப்ளெக்ஸ். நானெல்லாம் போய் என்னால் என்ன முடியும், நான் போய் ஜெயிக்க முடியுமா, நான் போய் பேச முடியுமா? நான் போய் ஜெயிக்க முடியுமா? என்னால் வாழ முடியுமா? வேற ஒருத்தரோட உபதேசங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகாபா பெருமக்களை மத்தியெல்லாம் அவங்ககிட்ட சொன்னோம்னா, அந்த தியாகத்தை பற்றி சொன்னால் அந்த மக்கள்லாம் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க, ஒரு போராட்டத்துக்கு வாங்க, ஒரு பள்ளிவாசல் டொனேஷன் கூட நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு சகாபாக்களை பற்றி சொல்லுவோம், அவருடைய தியாகத்தை கேட்டு சரி நம்மளும் அந்த மாதிரி செய்யணுன்ற அந்த வருது இல்லையா? அப்போ மனுஷனுக்கு என்ன இருக்குது? தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது. அதை உடைப்பதற்காக பல்வேறு விதமான வழிமுறை நம்ம சொல்லித் தருகிறோம். இப்போ சலிப்பும் சோர்வும் அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு மனிதனுக்கு எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் தாழ்வு மனப்பான்மையினால் வருகிறது. தாழ்வு மனப்பான்மை ஏன் வருகிறது சொன்னோம்னா, தன்னுடைய மனதை அவனால் திடப்படுத்திக் கொள்ள முடியலை. ஒரு பக்கம் அவனுடைய வாழ வேண்டும் என்ற ஒரு லட்சியம் இருக்கிறது, ஆப்போசிட்டில் உன்னால் முடியாதுன்ற அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது. இந்த ஊரில் போய் நீ எங்கே தாவா பண்ண போற, இங்கே போய் நீ எப்படி பணக்காரனாக போற, நீ எப்படி படிக்க போற, நீ எப்படி வேலை செய்ய போற, உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பண்ண போறேன், உன்னைய வச்சு நான் எப்படி குடும்பம் நடத்த போறேன், இந்த தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபெக்டிவ் காம்ப்ளெக்ஸ் ஒரு மனிதனுக்கு சலிப்பை சோர்வை ஏற்படுத்தி விடும். அப்போ இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லித் தருகிறது, அல்லாஹ் சொல்லித் தருகிறான், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இலக்கு இருக்கிறது, உமக்கென்று ஒரு இலக்கு இருக்கிறது, அதை நோக்கி நீ முன்னேறி நீ ஜெயிப்ப அப்படின்ற அல்லாஹ். நம்மளுக்குன்றது ஒரே இலக்கு தாவா காலம் மட்டும்தான். அப்போ அந்த மனுஷனுக்கு ரெண்டு விதமான மனக்குழப்பம் வருகிறது. ஒன்று ஜெயிக்க முடியும் முடியாதுன்னும் போது அல்லாஹ் கிட்ட தரக்கூடிய நம்மளுக்கு பெரிய கோல் நம்மளுடைய தாவா காலம் தான். என்னானாலும் பரவாயில்ல, இந்த தாவாவை நான் போய் என் வாழ்க்கை வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்ற அந்த தாவா காலத்தினோட அந்த கோலை லட்சியத்தை நான் வைத்துக் கொண்டான்னு சொன்னால், அதான் ஒரு பிரதானமான ஒரு லட்சியத்தை வச்சுட்டான் தான் அவன் வாழ்க்கையில் ஒரு உறுதியாக பிடிச்சிக்கிட்டான்னா அவனுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, எல்லாத்தையும் அடித்து பாட்டு போயிட்டே இருந்துருவான். என்னால் எதுவும் முடியாது, அல்லாஹ் நாடினால் இதை எனக்கு தருவான். என்னால் முடியுமா இந்த ஊருக்கு தாவா பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு மாற்றி ஒன்றை மாற்றி என்ன எதையும் முடியாது, அல்லாவால் எல்லாம் முடியும் அல்லவா? அப்போ எல்லா விதமான பிரதானமான காரணங்களுக்கும் பொறுப்பாளன் அவன். நான் அந்த பொறுப்பை கொண்டு போய் அவங்ககிட்ட சாட்டிடுறேன், என் மனசு நிம்மதியாயிடுச்சு, நான் அந்த லட்சியத்தோட நான் போகிறேன், என்னால் ஜெயிக்க முடியும். ஒரு வண்டியை நம்பி ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி ஒருத்தர் நம்பி ஒரு 10,000 தருவார், அந்த கடனை வாங்கி அடைச்சலான்றது போல் இந்த வாழ்க்கையை நாம் உறுதியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் சலிப்பு சோர்வு எதுவும் வரக்கூடாது என்று சொன்னால், ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த தாழ்வு மனப்பான்மையில் இதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கை வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லித் தருகிறான், ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் ஜெயிப்பீங்கன்றான். அழகான லட்சியங்களை கொண்டு தாவா பணி செய்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை மினிமாக்கி தந்துருவானாக. வாஹிர் நபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.